பல பேருக்கு பயங்கர சந்தோஷம். மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் பயங்கரமான ஹாப்பி. அப்பா கிளம்பிட்டாரியா தலைவர், டே கப்பா இந்த நாளுக்கு தடையா காத்திருந்தோம் அப்படின்னு பல பேர் வந்து காத்திருக்கிறார்கள். ஒரு சிலர் வந்து சனிப்பெயர்ச்சியே இல்லை, பெருமாளின் பொற்பாதங்களை பிடித்தால் சனி பகவானை பிடித்து விடலாம். இரண்டு கைகள், இரண்டு கால்கள், இரண்டு கண்கள் ஏதாவது குறைபாடு உள்ளவர்களுக்கு சாமி ஒரு வீல் சேர் ஒன்று வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த வீல் சேரில் போகும்போதெல்லாம் நம்ம ஞாபகம் வரும். 6ஆம் தேதி வாய்ப்பு இருப்பவர்கள் உடுமலைப்பேட்டைக்கு வந்துருங்க. மற்றபடிக்கு வந்து இது நான் ஈட்டியது என்னதுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. உதவி செய்கிறோம் அப்படிங்கிறத விட கடவுள் நம் மூலியமாக அவர்களுக்கு செய்கிறார். ஏன்னா வந்தால் செஞ்சிருவேங்கிற வார்த்தை முதல்ல தப்பு. ஐயா நான் மட்டும் நல்லா வந்துட்டேனா அப்படின்னு நான் அப்பயே நினைப்பேன். அதுக்கப்புறம் என்னைய கண்டுக்க மாட்டேன், அவ்வளோதானே. சனி பகவானை வணங்க சொல்லி சொல்லவே இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லப்படாது. நேருக்கு நேராக நிற்காதீர்கள், மண்டியிட்டு விடுங்கள். சனி பகவானிடம் மண்டியிட்டு விட வேண்டும். நம்மை வாழ விடாதவரை நம் வாசலில் வைத்து வணங்கி நிற்க செய்வார் சனி பகவான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருங்க. மிருகம் அதை விட பலமான மிருகத்தை பார்த்தால்தான் பயப்படும். இந்த மனிதன் தான் அவனை விட பலவீனமானதை பார்த்தால் கூட பயப்படுகிறான். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, சனி பயிற்சி வந்துவிட்டது, பக்கத்தில் நெருங்கிட்டோம். சனி பகவான் தற்போது கும்பராசி மண்டலத்திலிருந்து மீனராசி மண்டலத்துக்கு போகிறார். சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, gru peyarchi எல்லாம் நம் தனித்தனியாக பக்தி இன்ஃபினிட்டி சேனலில் பேசிக்கிட்டு இருக்கிறோம். சனி பயிற்சி அன்று நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் பார்க்கலாம். சனி பயிற்சி அன்று என்னவெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செஞ்சால் ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். 29/3/2025 அருமையான சனிக்கிழமை, உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் பயிற்சி ஆகிறார். அன்னைக்கு சனிக்கிழமை உத்தரட்டாதி சனியோடைய நட்சத்திரம். அன்னைக்கு வந்து சனி பகவானின் பயிற்சி ரொம்ப அருமையான ஒரு விஷயமே. இப்போ கும்பராசி மண்டலத்தை விட்டு வெளியில் போகிறார் மீனராசி மண்டலத்துக்கு. பல பேருக்கு பயங்கர சந்தோஷம். மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் பயங்கரமான ஹாப்பி. அப்பா கிளம்பிட்டாரியா தலைவர், அடே கப்பா இந்த நாளுக்கு தடையா காத்திருந்தோம் அப்படின்னு பல பேர் வந்து காத்திருக்கிறார்கள்.
அதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியானவர்கள் மகர ராசி மண்டலத்துக்காரர்களே. ஏன்னா மகர ராசிக்கு தான் கம்ப்ளீட்டாக ஒரு தலைவர் மேலே ஏழரை சனி முடித்து மேலே ஏறுகிறார். கும்பச்சனிக்காரர்களுக்கு ஜென்ம சனி முடித்து மேலே ஏறுகிறார். ஏழரை சனியாக ஒரு பிரச்சனை செய்ய மாட்டார், அதற்கு வேற காரணங்கள் இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த 7.5 ஆண்டுகளில் தான் அவர் நீங்கள் யார் என உங்களுக்கு புரிய வைக்கிறார். உங்களுடைய நண்பர்கள் யார், எதிரிகள் யார், துரோகிகள் யார், தொழில் என்ன அப்படிங்கிறலாம் புரிய வைக்கிறதா சனி பகவானுடைய வேலையே. ஒரு சிலர் வந்து சனி பயிற்சியே இல்லை, சனி பயிற்சி வந்து திருக்கணிதப்படி தான் பண்ணுறாங்க, வாக்கியப்படி கிடையாது அப்படின்னு சொல்கிறது உண்டு. வாக்கியப்படி இது சனி பயிற்சி அல்ல. வாக்கியம் அப்படிங்கிறதும் திருக்கணிதம் அப்படிங்கிறதும் திருத்தப்பட்ட கணிதமே திருக்கணிதம் ஆகும். ஸோ சாஃப்ட்வேர் போட்டு நீங்கள் ஜாதகம் பார்த்தீங்க, ஜாதகம் எடுத்தீங்கனாலே அது வந்து திருக்கணிதம் தான். வாக்கியத்தில் சாஃப்ட்வேர்லாம் பண்ண முடியாது. அதே போல் வாக்கிய பஞ்சாங்கம் என்பது வாக்குப்படி சொல்லிவிட்டு போனது. அதில் நிறைய தவறுகள் இருப்பதால் தான் பின்பாக திருத்தப்பட்ட கணிதமாக திருக்கணித பஞ்சாங்கம் வந்தது. நாம் திருக்கணித பஞ்சாங்கத்தை எடுத்துக்கொள்கிறோம். அதனால் சனி பகவான் பெயர்ச்சி என்றே எடுத்துக்கொள்கிறோம். அதை நம்புவோம். ஏன்னா இது எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள், கிரகங்கள் எல்லாம். அப்போது இதை வந்து நம்ம ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்கிறதோ அதை ரீதியாகத்தான் நம்ம ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சிகள் எல்லாம் நம் நம்பிக்கையின் அடிப்படையிலேயே செயல்படுகிறது. அதனால் 100% சனி பயிற்சி உண்டு. அதை வந்து நான் பார்க்குற ஜாதகங்களில் சனி பயிற்சியை நான் இப்படி போட்டு தான் பார்க்குறேன். வாக்கியப்படி ஒரு சிலர் வந்து சனி ஐயா எனக்கு இங்கே இருக்காரியா அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஆனால் திருக்கணிதத்தில் அது மாறி தான் வரும். இப்போது சனி பகவான் சனிக்கிழமை அன்னைக்கு உத்திரட்டாய நட்சத்திரத்தை அன்னைக்கு பயிற்சி ஆகிறதுனால நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், அன்னைக்கு உலகளந்த பெருமாளை போய் வழிபட்டால் மிகப்பெரிய ஒரு சிறப்பு கிடைக்கும். ஏன்னா பல பேருக்கு வந்து பணம் போய் லாக் ஆகிருக்கும், கொடுத்த பணம் வராமல் இருக்கும். பல பேர் வந்து பணத்தை கொடுத்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. பணம் கொடுத்தீங்க, அவர் திரும்பி வரலைங்க, என் பணத்தை ஏமாற்றிட்டாருங்க, பொருளாதாரத்தை ஏமாற்றிட்டாருங்க, எதுவுமே வந்து போன பணம் வரமாட்டேங்குதுங்க, பணம் போனால் போனால் நின்னே இருக்குதுங்க, பணம் திரும்பி வரவே மாட்டேங்குதியா அப்படின்னா அதுக்கு வந்து ஏற்கனவே நம்ம உலகளந்த பெருமாள் கொடுத்துருக்குறோம். அதில் இந்த சனிப்பெயர்ச்சி அன்று சனிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகிறது. போயிட்டு உலகளந்த பெருமாள் போனீங்கன்னா வேற லெவலில் வேலை செய்வார். தலைவர் அப்படியே உங்களை மெர்சலாகிற அளவுக்கு பண்ணிடுவார். அதே போல் அடுத்தபடியாக நீங்கள் எந்த பெருமாள் கோயிலில் வேணாலும் போய் காலையில் சாமி கும்பிடலாம். சனீஸ்வரன் பயிற்சி தானேயா, என்னையா பெருமாள் கோயிலுக்கு போக சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து சனீஸ்வர பகவான் வந்து சனிக்கிழமை அன்று நீங்கள் போகிறார். சனி பகவான் பெருமாளுக்குரியவர் தான். நம்ம வந்து சனீஸ்வரன்னு தான் சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லி பிற்காலத்தில் தவறாக புரிந்து கொண்டோம். அவர் வந்து பெருமாளுக்கு உண்டானவர் தானே தவிர சிவன் கோவிலில் கிடையாது. நீங்கள் சனிக்கிழமை அன்று உத்திரட்டாய நட்சத்திரத்தில் இந்த பயிற்சி நிகழ்வதால் பெருமாளை தான் நீங்கள் பிடிக்கணும். பெருமாளின் பொற்பாதங்களை பிடித்தால் சனி பகவானை பிடித்து விடலாம். அதுதான் விஷயமே. நீங்கள் பெருமாளை பிடிக்க பிடிக்க சனி பகவான் மிகப்பெரிய இடத்துக்கு உங்களை கொண்டு போவார். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு 1 கிலோ ஸ்வீட் வாங்கிக்கிங்க.
நல்லா நல்ல ஸ்வீட்டாக வாங்கிக்கிங்க. நல்ல நாட்டு மாட்டு நெய் கிடச்சா ஒரு 6 லிட்டர் வாங்கிக்கிங்க. வாங்கி கொண்டு போய் பெருமாள் கோவிலில் பெருமாளுக்கு கொடுத்துட்டு, சீனிவாச பெருமாளோ ஒரு நின்ற நிலையிலோ அமர்ந்த நிலையிலோ படுத்த நிலையிலோ இருக்கக்கூடிய எந்த பெருமாளாகனும் சரி, அவர் பொற்பாதங்களுக்கு மல்லிகைப்பூ போட்டு அவர்கிட்ட, ஐயா சனி பகவான் எனக்கு நன்மையே செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வந்துருங்க. அவ்வளோதானே. அவர் 7ஆம் இடத்துக்கு போனாலும் சரி, 8ஆம் இடத்துக்கு போனாலும் சரி, கண்டச்சனியாக இருந்தாலும் சரி, கத்திரிக்காய் சனியாக இருந்தாலும் சரி, அவர் ஏதாவது ஒரு சனியாக இருந்துட்டு போகிறாரு. ஐயா அவர் எங்கே போனாலும் எனக்கு நன்மையே செய்யணும் ஒரு ஆர்டர் கொடுங்கய்யா அப்படின்னு இஷ்யூ பண்ணிட்டா வேலை முடிஞ்சு போச்சுல்ல. இப்போது நமக்கு பிடிக்காத ஒரு மந்திரியா, நமக்கு அவருக்கு நமக்கும் பிரச்சனை அப்படியே வச்சுக்குவோமே, அவர் பிரச்சனையே வச்சுக்குவோம், அவருக்கு ஒரு மனிதருக்கு நமக்கும் பிரச்சனை, அவர் வந்து மந்திரியாக போகிறார். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சீஃப் மினிஸ்டர்கிட்ட போய் ஐயா அவர் எந்த துறைக்கு மந்திரியாக இருந்தாலும் என்னைய டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கய்யா அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா அவர் எந்த துறைக்கு மந்திரியாக இருந்தால் நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டார் இல்லையா? இப்போ சனீஸ்வர பகவான் எந்த இடத்துக்கு போனாலும் நீங்கள் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டில் போய் ஒரு லெட்டர் வாங்கிட்டு வந்துருங்க. பெருமாளே உன் பாதத்தில் நான் வந்து சரண்டர் ஆயிடுறேன், அவ்வளோதான். நீ நம்மளை போட்டு தொந்தரவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, நீங்கள் வந்து சனீஸ்வர பகவான்லாம் விட்டு நம்மளை அடிக்கிற அளவுக்கு நம்ம ஒன்றும் பெரிய எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முதலில் பெருமாள் கோயிலுக்கு சென்று வணங்கிவிட்டு அப்படியே போங்க சொக்கநாதர்கிட்ட. கருங்குவளை மலர் வாங்கிட்டு போய் சிவபெருமானுக்கு வைத்து சிவபெருமானிடம் ஒரு ஆர்டர் வாங்கிக்கிங்க. ஐயா அப்படி சனி பகவான் வந்து எனக்கு எத்தனை மரத்துக்கு வராரியா, ஜோசிக்காரங்களாம் நிறைய சொல்கிறாங்க ஐயா, என்ன பண்ணுறதுனே தெரியலிங்க அப்படின்னா, திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை, தெய்வத்தை தாண்டி தான் எல்லாமே. அதனால் நீங்கள் போய் சிவபெருமான்கிட்ட அப்படியே நீட்டி விட்டு கீழே விழுந்து, நைனா நம்மளை கொஞ்சம் பார்த்துக்க நைனா, இந்த இருக்கிற பஞ்சாயத்தில் ஜோசிக்காரங்க பூரா நம்மளை பயமுறுத்திட்டு இருக்காங்க நைனா அப்படின்னு விழுந்துருங்க. அவ்வளோதான். எல்லா பிறவிக்கும் தாயுமானவர் தந்தையுமானவர் அவர். அதனால் அவர் சொல்றார், நீ ஒன்றும் கவலைப்படாப்பா போப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றார். இப்போ நீ என்ன பண்ணுறீங்க, ஒரு நாட்டில் இப்போ ஒரு ஜனாதிபதி இருக்கார், ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்காருன்னா ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே ஆர்டர் வாங்கிட்டீங்க. இந்த மந்திரி எனக்கு பிரச்சனை பண்ணக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் ஆர்டர் வாங்கிட்டீங்கன்னா மந்திரி எதுக்கு உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுறாரு? நமக்கு தான் ஒரு பிரச்சனை பண்ணலாம், ஒன்றும் கிடையாது. அதனால் அந்த அன்னைக்கே போய் ஐயா இந்த மாதிரி பதவியேற்பு விழான்னே வச்சுக்கிறோமே, அந்த அன்னைக்கு போய் ஐயா இவர் எனக்கு எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனமாற வேண்டிக்கிட்டு வாங்க. சனி பகவான் அப்படிங்கிறது தொழிலாளர்கள், உங்கள் தொழிலாளர்களை நீங்கள் நல்லபடியாக வைத்துக் கொள்ளும் பொழுது சனி பகவான் உங்களை நன்றாக வைத்துக் கொள்வார். சனி பகவான் தூய்மை காவலர்கள், தூய்மை காவலர்களுக்கு அன்று உணவளிப்பது மிக மிக சிறப்பான விஷயம். அன்னைக்கு அமாவாசையும் கூட. அதனால் அமாவாசை உத்திரட்டாய natchathiram சனிக்கிழமை அன்று நீங்கள் தூய்மை காவலர்களுக்கு உணவளிப்பது, அவர்களுக்கு வந்து உடை எடுத்து கொடுப்பது, இதெல்லாம் வந்து ஒரு அருமையான ஒரு விஷயம், கிடைக்கவே கிடைக்காத பொக்கிஷம். அதே போல் இந்த க்ளீன் பண்ணுறவங்க, கூட்டுறவங்க, பெருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே சனி பகவானின் அம்சமே. 2 கைகள், 2 கால்கள், 2 கண்கள் ஏதாவது குறைபாடு உள்ளவர்களுக்கு நீங்கள் உணவளிப்பதும் சனி பகவானுக்கு உகந்ததே. அவர்களுக்கு வந்து அவர்களுக்கு வாழ்நாளில் வாழ்கிற மாதிரி ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க. உடல் மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணீங்கன்னாலும் சனி பகவான் உங்களுக்கு நன்மையே செய்வார். நீங்கள் வந்து சும்மா ஏதோ பேருக்கு வந்து நான் சோறு வாங்கி கொடுத்தேன், நான் வந்து ஒரு பாட்டில் தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்தேன், அந்த மாதிரி இல்லாமல் ஏதாவது கொஞ்சம் நல்லதாக அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா அவங்க வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு நல்ல இடத்துல இருக்கீங்க, நல்ல பொசிஷனில் இருக்கீங்க அப்படின்னா அவர்கள் வாழ்க்கை மாறுமளவு ஏதாவது செய்யுங்கள், உங்களுக்கும் அது பெரிய புண்ணியமாக போகும். சாமி ஒரு வீல் சேர் ஒன்று வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த வீல் சேரில் போகும்போதெல்லாம் நம்ம ஞாபகம் வரும். ஸோ நம்ம வந்து 6ஆம் தேதி உடுமலைப்பேட்டையில் இதை இந்த நிகழ்வு வந்து செய்ய இருக்கிறோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு, கொஞ்சம் உபகரணங்கள்லாம் அவங்களுக்கு வாங்கி கொடுக்குறதுக்கான விஷயங்களை வந்து நம்ம செய்ய இருக்கிறோம். அதனால் அதுக்கு நீங்கள் ஏதேனும் உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா சனிப்பெயர்ச்சி அன்னைக்கு நம்ம அறக்கட்டளை அக்கௌண்ட்டில் நீங்கள் வந்து பணம் போடலாம். 6ஆம் தேதி வாய்ப்பு இருப்பவர்கள் உடுமலைப்பேட்டைக்கு வந்துருங்க. அதில் வந்து நம்ம சிவா அவர்கள் சிறப்பான ஏற்பாடுகள் செய்திருக்கிறார். அவருடைய ஏற்பாட்டில் இது நல்லபடியாக நடக்க இருக்கிறது. நிறைய குடும்பங்களுக்கு உணவு, அதுக்கு தேவையான பல விஷயங்களை வந்து செய்ய இருக்கிறோம் உடுமலைப்பேட்டையில். எல்லோரும் வந்து கலந்து கொண்டு உங்கள் பொன்னான நேரத்தை அங்கே செலவழிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த நிகழ்வுக்கு எனக்கு வாய்ப்பளித்த என் அப்பன் சொக்கநாதனுக்கும் என் மாமன் ரங்கநாதனுக்கும் பொற்பாதங்கள் தொட்டு வணங்குகிறேன். ஏன்னா உதவி பண்ணுறதுக்கு கூட ஒரு அவன் அருளாலே அவன் தாள் பணி, அவ்வளோதான். உதவிங்கிறதே சொல்லக்கூடாது. ஏன்னா நம்மக்கிட்ட கொடுத்து அவங்ககிட்ட கொடுக்க சொல்கிறேன். I am a postman, அவ்வளோதான். I am a postman, என்கிட்ட கொடுத்தாங்க கொடுக்க சொல்கிறேன், அவ்வளோதான். மற்றபடிக்கு வந்து இது நான் நீட்டியது என்னதுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. பிறக்கும் போது அமனமாக தானே பிறந்தோம், அப்போ நம்ம போகும்போதும் அமனமாக தானே போவோம். அதனால் நான் என்னதுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அது முட்டாள்தனமானது. உதவி செய்கிறோம் அப்படிங்கிறத விட கடவுள் நம் மூலியமாக அவர்களுக்கு செய்கிறார், அதான் விஷயம். கொடுத்து பார்க்குறார் கடவுள், இவன் கொடுப்பானா மாட்டானா அப்படின்னு. கொடுத்தான்னா இவனுக்கு கொடுப்பான், கொடுக்க மாட்டானா நம்மளே வச்சுக்கிறோம். இந்த நாய்க்கு எது கொடுக்கணும், இதான் வர்றது பூரா அதுவே வச்சுக்கிறோம்ல, இதுக்கு எது கொடுக்கணும்? எல்லாமே உண்ணும் உணவு உடலில் தேங்கிவிட்டால் உடல் அழிவடைந்து போய்விடும். அதே போல பணம் ஒரு மனிதனிடம் தேங்கிவிட்டால் அது தேங்க தேங்க அதற்கு பேர் சாக்கடை. ஓடினால் தான் அது நீரோடை. எப்படி ஓடினால் அது நீரோடையோ அதே போல் தான் பணமும். பணம் மட்டும் நீங்க பணத்தோட சைக்காலஜியை முதல்ல புரிஞ்சுங்க. பணத்தை அடுத்தவர்களுக்காக செலவிடாதவனுக்கு வாழ்க்கையில் அது சேருவதே இல்லை. பல பேர் வெளியில நிறைய பேசிக்கிறாங்க, நான் எனக்கு வந்தால் நான் செஞ்சிருவேன், இந்த வந்தால் செஞ்சிருவேன் தயவு செஞ்சு என்கிட்ட வந்து யாரும் சொல்லாதீங்க. ஏன்னா வந்தால் செஞ்சிருவேங்கிற வார்த்தை முதல்ல தப்பு. ஒரு ரூபா இருக்கா, அந்த ஒரு ரூபாயில் உங்களால் என்ன பண்ண முடியும்? 10 ரூபா தான் இருக்கு, ஒரு டீ வாங்கி கொடுத்துட்டு போங்க. 1000 கோடி வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் செய்யணும்னா வராமல் போச்சுன்னா செய்யவே மாட்டீங்களா? இந்த வந்தால் செஞ்சிருவேன்ற வார்த்தையை தயவு செய்து என்னிடம் யாரும் வந்து சொல்லாதீர்கள். ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, ஐயா அந்த இடம் வித்துருச்சுன்னா நான் உங்களுக்கு பண்ணுறேன் அப்படின்னு. நான் சரி போயிட்டு வாங்கன்றவேன். ஆனால் அதை விற்காது. ஏன்னா விற்றா ஒன்றும் அவன் நமக்கு செய்ய மாட்டான். அதான் விஷயமே. மனிதன் பணம் வந்தவுடன் மாறி விடுவான். 100 பேர் சொல்லிட்டு போயிருக்காங்க அது வரைக்கும் என்கிட்ட, ஐயா நான் மட்டும் நல்லா வந்துட்டேனா அப்படின்னு நான் அப்பயே நினைப்பேன். அதுக்கப்புறம் என்னைய கண்டுக்க மாட்டேன், அவ்வளோதானே. இதை கூட நான் இடையில ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், வீடியோவில் கிளாஸ்லேயேன்னு தெரில.
ஒரு மனிதனுக்கு கண்ணு தெரிலன்னு வச்சுக்கோமே, ரெண்டு கண்ணும் தெரில. இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஸ்டிக்கு வச்சு நடக்கிறார். இப்போ அவருக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணி ரெண்டு கண்ணும் தெரிந்து விடுகிறது அப்படின்னா அந்த மனிதன் முதலில் தூக்கி போடுவது எதை அப்படின்னா அந்த ஸ்டிக்கை தான் தூக்கி போடுவார். அதான நிதர்சனமான உண்மை. இப்போ அந்த ஸ்டிக்கு மாதிரி தான் நான் வேலை செய்கிறேன். பல பேருக்கு வந்து ஞானக்கண் வேலை செய்வதில்லை. நான் அந்த ஸ்டிக்கு மாதிரி அவங்கள கொண்டு போய் அடுத்தது அவங்களுக்கு ஒரு கண்ணு தெரிய வைக்கிறேன். அவங்க தூக்கி போடுறது முதல்ல நம்மளை தான். ஒரு 10% பேர் நம்மை கொண்டாடுகிறார்கள், மீதி 90% பேர் நம்மை மறந்து விடுகிறார்கள். மகிழ்ச்சி தான். அந்த 10% பேருக்கு என் மீது இருக்கக்கூடிய அன்பு மிக மிக சிறப்பான விஷயம். ஃபீஸ் கொடுத்தோம், ஜாதகம் பார்த்தாரு, அவ்வளோதான் அப்படின்ட்டு போயிடுறாங்க. இல்லாத பல பேர் என் மீது உயிரையே வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்காக நான் உயிரையே கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். அதனால் வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி ஒரு அருமையான ஒரு நாள், ஒரு பொன்னால், அது நன்னால், அது இந்நாள். ஏன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனராசி மண்டலத்துக்கு பயிற்சியாகி அங்கிருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷபராசி மண்டலத்தை பார்க்க போகிறார். ஏழாம் பார்வையாக கன்னிராசி மண்டலத்தை பார்க்க போகிறார். 10ஆம் பார்வையாக தனுசு ராசி மண்டலத்தையே பார்க்க போகிறார். அதனால் அவர் எல்லோருக்கும் நன்மையே செய்ய வேண்டும். காலைல ஒரு மிகப்பெரிய சூட்சும சாமி, காலைல என் குருநாதர் சொன்ன மாதிரி நான் நின்று நவகிரகங்களை வணங்குவேன். சூரிய பகவானே, சந்திர பகவானே, செவ்வாய் பகவானே, புதன் பகவானே, guru பகவானே, சுக்கிர பகவானே, ராகு பகவானே, கேது பகவானே, நவ கிரகங்களில் எந்த கிரகம் எந்த இடத்தில் இருந்தாலும் எனக்கு நன்மையே செய்ய வேண்டும் இறைவா அப்படின்னு நான் கும்பிடாம வீட்டை விட்டு வெளியில் வர்றதே கிடையாது. காலையில் பல பேர்த்துக்கு தெரியும், என்னை பார்த்துருப்பீங்கன்னு சூரியன்ட்ட நின்று ஒரு அரை மணி நேரம் சாமி கும்பிட்டுட்டு இருப்பேன். பல பேர் வந்து இதை நோட் பண்ணியிருக்கலாம், இல்லை யாராவது சொல்லி நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம், இல்லை நானே சொல்கிறேன். டெய்லியும் காலைல அரை மணி நேரம் சூரியன் முன்னாடி நின்று நான் வணங்காமல் என் வேலையை செஞ்சதே கிடையாது. அப்போ அதில் இது வரும். நவகிரகங்களில் எந்த கிரகம் எங்கே வேணா இருக்கட்டும், ஏன் டே ஆஃப் ஃபோன்லேருந்து நான் அதை ஃபாலோ பண்ணுறேன். நவகிரகங்களில் எந்த கிரகம் எங்கே இருந்தாலும் எனக்கு அந்த கிரகம் நன்மையே செய்ய வேண்டும். நவ கிரகங்களும் 12 நட்சத்திர தொகுதிகளும் சித்தர்களும் யோகிகளும் மகான்களும் எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் அப்படின்னு டெய்லி டெய்லி நடக்கணும் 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 அப்படின்னு நினச்சிக்கிட்டே வாங்க. சனி எங்கே இருந்தாலும் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டார். அதே போல் கோளறு பதிகம் படிப்பதை அல்லது கோளறு பதிகம் கேட்பதை நீங்கள் வந்து தினசரி வாடிக்கையாக்கி கொள்ளுங்கள். கோளறு பதிகம் அப்படிங்கிறது நவ கிரகங்கள் உங்களை செய்யாமல் இருப்பதற்காக வேயூர் தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்க்கு மிகவே. இதுதான் கோளறு பதிகம். இந்த கோளறு பதிகம் பாடல் நீங்கள் வந்து தினசரி கேட்க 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 உங்களுக்கு வந்து இந்த 9 கிரகங்களும் உங்களுக்கு நன்மையே செய்ய வேண்டும், நன்மையே செய்ய வேண்டும், நன்மையே செய்ய வேண்டும்னு டெய்லி நீங்கள் கேட்டிங்கன்னா பெரிய ஒரு மாற்றமாக இருக்கும். இந்த பாட்டு வந்து சோலார் சாய் அவர்களுடைய வாய்ஸில் ரொம்ப அருமையான ஒரு பாட்டு. திருஞான சம்பந்தர் இயற்றிய இந்த கோளறு பதிகமானது ஒரு அருமையான ஒரு பாடல். இந்த பாடலை கேட்க கேட்க நவகிரக தோஷங்கள் உங்களுக்கு நீங்கும். அதனால் சனிப்பெயர்ச்சி அன்று மட்டும் சனி பகவானை என்னங்கய்யா எல்லாரையும் சொன்னீங்க, சனி பகவானை வணங்க சொல்லி சொல்லவே இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லப்படாது. ஏன்னா சனி பகவான் கடைசியாக தான் வருவார்.
அன்னைக்கு வீட்டில் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு அன்னைக்கு சனி ஓரையில் சமையுங்கள். ஆனால் மற்ற நாள் பாருங்கள், சனி ஓரையில் சமைக்க வேண்டாம்னு சொல்லியிருப்பேன். 6 to 7 சனி ஓரையில் சமைங்க. சமைத்து விட்டு நேராக கொண்டு போய் மேலே காக்கைக்கு மொட்டை மாடியிலையோ அல்லது உங்களுக்கு எங்கே வாய்ப்பு இருக்கிறதோ காக்கைக்கு உணவு வைத்து விட்டு அதன் பின்பு பெருமாளிடம் செல்லுங்கள். அப்படியே சிவபெருமான்ட்ட வாங்க. அப்படியே நவகிரகங்களில் சனி பகவான் இருப்பார் இல்லையா, அங்கே போயிட்டு அங்கே போய் கிராஸில் நிற்கணும். நேருக்கு நேரம் நிற்கக்கூடாது. போய் கிராஸில் நின்றுட்டு ஐயா வாங்க ஐயா, வாத்தியார் ஐயா, வரவேற்க வந்தோம் ஐயா அப்படின்னு ஒரு பாட்டை போட்டு அவர்கிட்ட எம்ஜிஆருக்கு பாடுவாங்கல்ல, அந்த மாதிரி சனீஸ்வர பகவானுக்கே ஒரு பாட்டை போட்டு நீங்கள் welcome drinks எல்லாம் அவர் கொடுத்து அவரை welcome பண்ணுங்க. நீங்கள் வந்து அவரை வந்து ஒரு மனிதனை வேண்டாம் வேண்டாம் என்ற ஒதுக்க ஒதுக்க அவன் எப்படி நம்ம மீது வெறுப்பு கொள்கிறானோ, கிரகத்தை வேண்டாம் என்றே ஒதுக்காதீர்கள். நீங்கள் வந்து நீங்கள் வாங்க ஐயா, நம்ம பார்த்துக்கலாம் ஐயா, யார் ஐயா நீங்கள் நான் நீ உங்களை மாதிரி நல்ல மனுஷன் யார் யா இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த விஜயகாந்த் படத்தில் வர பாருங்க, ஐயா உங்களை மாதிரி நல்லவர் யாருமே இல்லைங்க. மறுக்கா சொல்கிறான், உங்களை மாதிரி நல்லவர் யாருமே இல்லைங்க. பூந்து ஓடுவா பாருங்க வயக்காட்டில். அந்த காமெடியெல்லாம் எனக்கு இப்போ ஞாபகத்துக்கு வருது. அந்த மாதிரி சனீஸ்வர பகவான்கிட்ட போய் ஐயா உங்கள் மாதிரி நல்லவர் யாருமே இல்லைங்கய்யா அப்படின்னு அவர்கிட்ட போய் சொன்னீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார், ஏதோ பயவுள்ள நம்ம மேலே நல்லதாக வந்திருக்கு, சரி போய் தொலை போ அப்படின்னு விட்டுருவார். நேருக்கு நேராக நிற்காதீர்கள், மண்டியிட்டு விடுங்கள். சனி பகவானிடம் மண்டியிட்டு விட வேண்டும். சனி பகவானிற்கு கருங்கோலை மலர், அதே போல சனி பகவானுக்கு எந்த மாலை கட்டினாலும் சிறப்பு. அதில் அன்று ரோஜாப்பூ மாலை கட்டுங்கள், மிக மிக சிறப்பு. ரோஜாப்பூ மாலை வாங்கி போட்டு அவருக்கு அப்படியே கொண்டே ஒத்த ரோசா அப்படியே கொடுத்து, நீங்கள் எப்படி ஒரு காதலியை ஒரு காதலன் சந்திக்கும் பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியாக சந்திக்கிறானோ அந்த மாதிரி welcome பண்ணுங்க. ஐயா நம்ம ராசிக்கு நீங்கள் எத்தனாம் இடத்துல தான் ஐயா வர்றீங்க, அந்த பாகவத்துக்குரிய நன்மையெல்லாம் செய்யுங்கய்யா. இந்த இப்போ ஊரில் இருக்கிற பய உள்ள ஊரா நம்ம மேலதான் எரிச்சல் இருக்கியா, எல்லாத்தையும் முடிச்சு விட்ருங்கய்யா. நீங்கள் நம்மளை மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துங்க, அப்படிலாம் போய் சாமி விட்டுருக்க கூடாது. அடுத்தவர்களை அழிய வேண்டும் என எந்த இடத்துலையும் நினைக்கக்கூடாது. ஏன் அந்த எதுக்கால கடைக்காரனை மட்டும் பார்த்துருங்க, நம்மளை அப்படியே விட்டுருங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் பார்த்துருவார். அது குறிப்பாக முதல்ல உங்களை தான் பார்ப்பார். அதனால நீங்கள் மீனராசிக்காரர்கள் எல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மீன லக்னத்துக்காரங்க, அதே போல மேசராசிக்காரர்கள் ஏழரை சனி ஆரம்பித்து விட்டது என்று ஐயம் கொள்ள வேண்டாம். நீங்கள் சரண்டர் ஆயிருங்க போய், அவ்வளோதான். ஐயா நம்மளை ஒருத்தன் அருவா எடுத்துக்கிட்டு வெட்ட வர்றானா கூட போய் நீட்டி விட்டு காலில் விழுந்துட்டீங்கன்னா சோழி முடிஞ்சு, அதுக்கு மேலே வெட்ட மாட்டாங்க. எப்பேற்பட்ட கோபத்தில் ஒரு மனுஷன் வர்றேன், உங்களால் சமாளிக்கவே முடியல, போய் நீட்டி விட்டு காலில் விழுந்துருங்க, என்னைய மன்னிச்சிருங்கன்னு வேலையே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானே. இப்போ நீங்களே பயங்கர கோபத்தில் இருக்கீங்க. இப்போ ஒருத்தர் வர்றாரு, வந்து டக்குன்னு காலில் விழுந்து நான் பண்ணதெல்லாம் தப்புங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னா என்ன பண்ணுவோம்? மன்னிக்கிறவன் மனுஷன், மன்னிப்பு கேட்குறவன் பெரிய மனுஷன். நம்ம போய் சனீஸ்வர பகவான்கிட்ட போய் மன்னிப்பே கேட்டுருவோமே, அவர்கிட்ட ஏன் போய் சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு, ஏன் போய் ஜோசியர்கிட்ட போய் பயப்பட்டுக்கிட்டு, சனி பயிற்சி பலன்கள் 80%, 90%, 60%, 70% இந்த பர்சன்டேஜ் போடுறவங்கள தான் எப்படி போடுறாங்கன்னே தெரியல. சும்மா அப்படி குத்து மதிப்பாக அடிச்சு விட வேண்டியதானே. இப்போ எவன் வந்து கேட்க போகிறேன்? இப்போ போன சனி பயிற்சிக்கு நடக்கலன்னு நேராக வந்து நம்ம கேட்க போகிறாங்க. அந்த மாதிரி வீடியோ போடுறதானே. எல்லா வீடியோவுமே வியூஸுக்கு தான் சாமி வருது, சரியா? யாருமே இது இப்படி நிகழும், இதில் நன்மை இருக்கிறது, இதில் தீமை இருக்கிறது. இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு சனி பகவான் வேறு ஏதேனும் பிரச்சனையில் இருந்தாருன்னா அவரை வந்து சரி பண்ணிங்க. அதாவது அவர் வந்து அவயோகியாகவோ முடக்காதிபதியாகவோ சூன்யாதிபதியாகவோ அந்த மாதிரி இருந்தால் அவரை வந்து சரி பண்ணிங்க. யோகாதிபதியாக கரணநாதனாக இருந்தால் மிக மிக சிறப்பு. சனி பகவான் நன்மையே செய்வார். சரிங்களா? இப்போ எனக்கெல்லாம் mudakku நட்சத்திரத்துக்குள்ளேயே போகிறார். எனக்கு உத்திரட்டாதி mudakku natchathiram. இந்த வீடியோ பார்க்குற பல பேர்த்துக்கு தெரியும், என்னுடைய mudakku natchathiram உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குள் சனி பகவான் பிரவேசிக்கிறார். அப்போ நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். ஏன் அப்படின்னா, நான் முடக்கை நீக்கிவிட்டேன். சனி பகவான் எனக்கு நன்மையே செய்வார். எங்கே வர்றார்? ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றார். லக்னத்துக்கு 6ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ 6ஆம் இடம் என்பது கடன், எதிரிகள், அவமானம். என்னை அவமானங்கள் இல்லாமல் பார்த்துக் கொள்வார். அதற்கு வாழ்க்கையின் உயரத்தை கொடுப்பார். அதே போல கடன் இல்லாமல் பார்த்து கொள்வார், எதிரிகள் இல்லாமல் பார்த்து கொள்வார். அதான் விஷயமே. நம்மை வாழ விடாதவரை நம் வாசலில் வைத்து வணங்கி நிற்க செய்வார் சனி பகவான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருங்க. எல்லாமே நல்லதே நடக்கும். சரிங்களா? சொக்கநாதன் திருவருள், ரங்கநாதன் திருவருள், அவ்வளோதான். ஏகவில்பம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்ட்டு போயிடுங்க. அவ்வளோதான். யாரையும் பார்த்து பயப்படாதீர்கள். அதாவது எதுக்கால ஒரு நாய் நிற்கிது, அது கடிக்குமா கடிக்காதான்னு தெரியாது, இங்கே நின்றுட்டே பயந்துட்டு இருக்கிறது. பக்கத்தில் போனால் கடிக்குமா கடிக்காதா, ஓடி இருந்த வடிவேல் மாதிரி அப்படியே ஒரு ஓட்டத்தை எடுத்துருவோமா, இல்லை நம்ம அப்படியே நடந்து பார்ப்போமா, நாய் நம்மளை நோக்கி நடந்து வந்துச்சுன்னா ஓட ஆரம்பிப்போமா, இப்படியெல்லாம் வந்து சனி பகவானை பார்த்து பயப்படக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு bite biscuit, I come here, அவ்வளோதான். 3 நாளைக்கு பிஸ்கட் போட்டிங்கன்னா நாய் பழகிடுது. சிங்கம் வந்து ஒருத்தனை கட்டி பிடிக்குது, புலி வந்து ஒருத்தனை கட்டி பிடிச்சி கொஞ்சுது, ஒருத்தன் பாம்பு எடுத்து மேலாம் விட்டுக்கிறான். நம்மளாம் பாம்பை பார்த்தா பல கிலோமீட்டர் ஓடிடுவா. அதான விஷயம். எப்பேற்பட்ட அடங்காத நாயாக இருந்தாலும் யாராவது ஒரு மனிதனை வளர்க்குறான், அவன்கிட்ட அது வாலாட்டிட்டு உட்காந்துருக்குல்ல. அப்போது அன்பை செலுத்துங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். எந்த மிருகமும் காசு வாங்கிக்கிட்டு கட்டுப்படாது. நாய் எங்கேயா சொல்லுது, அடியெல்லாம் வர்றேன், ஒரு 50 பேர்த்த கடிச்சிட்றேன், எவ்வளோ தருவ அப்படின்னு நாய் கேட்குமா? கேட்காதுல்ல. ஒரு புலி போய் 1 லட்ச ரூபா கொடுத்தல அவனை போட்டு சங்கிலியை கடிச்சிருவான் அவனை அப்படின்னு புலி கேட்குமா? கேட்காதுல்ல. ஒரு சிங்கம் போய் ஒரு 5 lakhs rupees கொடுங்க, அவனை அப்படியே கை வேற கால் வேறையா பிரிச்சிட்றேன் அப்போல்லாம் சிங்கம் புலிகள் கேட்பதில்லை. மிருகங்கள் இன்னும் மிருகங்களாகவே இருக்கிறது. மிருகம் அதை விட பலமான மிருகத்தை பார்த்தால்தான் பயப்படும். இந்த மனிதன் தான் அவனை விட பலவீனமானதை பார்த்தால் கூட பயப்படுகிறான். அதான் விஷயமே. அதனால் நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டியது உங்களைத்தான், உங்கள் மனதைத்தான், உங்களுடைய சனி பகவான் தான். சனி பகவான் சித்தப்பான்னு வச்சுக்கோங்க. நானும் அவர் அப்படி தான் வச்சுருக்கேன். எங்கள் சனி பகவான் தான் எனக்கு சித்தப்பா, அவ்வளோதான். அவர் எதுக்கு எனக்கு பிரச்சனை பண்ணுறாரு? அப்படியே டெய்லி அவர்கிட்ட பேசுங்க. காலைல நின்று, நைனா நல்லா இருக்கியா, சித்தப்பா நல்லா இருக்கியா, மாமா நல்லா இருக்கியா, பெரியம்மா நல்லா இருக்கியா, அந்த மாதிரி சும்மா கூப்பிட்டு பழகுங்களேன். அப்போ கிரகங்களே உங்களுக்கு வந்து பழகிவிடும். அதான் விஷயம். இதெல்லாம் வாழ்க்கை சூட்சுமங்கள். செய்து பார்த்தால் மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைத்தே தீரும். முதலில் உங்களை நம்புங்கள்.
அதன் பிறகு வீடியோவை நம்புங்கள். முதல்ல உங்களை நம்புங்க, அதன் பிறகு வீடியோ போடுறவங்களெல்லாம் நம்புங்க, சரிங்களா? இதே இந்த வீடியோ போடுறவங்ககிட்ட ஜாதகம் பார்க்க போனீங்கன்னா அங்கே வேறு மாதிரி சொல்வார்கள். நம்ம அதுக்குள்ளெல்லாம் போய் யாரையும் எதிரிகளை சம்பாதித்து கொள்ள தயாராக இல்லை. ஏற்கனவே ஊரில் பல பேர் நம்ம மேலே குலவெறியில் இருக்காங்க. அதனால் நம்ம போய் திரும்ப திரும்ப போய் ஏன் நம்ம சாய் செந்தில் தான் அடிக்கடி சொல்வார், எண்ணெய் எடுத்து ஊற்றினா பரவாயில்ல, நீங்கள் பாட்டுக்கு பெட்ரோல் பெட்ரோல் எடுத்து ஊற்றிட்டு போயிடுறீங்க, அவன் அவன் ஏன்ட்ட சண்டைக்கு வர்றான் அப்படிம்பார். அதெல்லாம் உண்மைதான். நம்ம அப்படியே கொஞ்சம் அப்படியே பெட்ரோல் எடுத்து ஊற்றிட்டு வந்துடுவோம். ஏன்னா உண்மை பூரா சொல்லிடுறோம்ல, அது கொழுந்து விட்டு எரிய தானே செய்யும். அதனால் எரிபவர்களுக்கு எரிந்து கொண்டே இருக்கட்டும், வாழ்பவர்கள் வாழ்வாழ்ந்து வாழ்வோம். நீங்கள் வந்து அப்படியே பெருமாள் கோயிலுக்கு போய் அப்படியே அவரை வாழ்த்தி ஒரு பாட்டு, சிவபெருமானுக்கு போனால் சிவபெருமானை வாழ்த்தி ஒரு பாட்டு, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குவிப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே அப்படின்னு அவர்கிட்ட ஒரு பாட்டு. இவர்கிட்ட போய் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்ட நின்தோல் மணிவண்ணா உன் சேவடி செப்பிட்டு இருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு படிவாய் உன் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு படிவார் வளத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு படைபோர் பொக்கு முழங்கும் பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே அப்படின்னு போய் அவர்கிட்ட ஒரு பல்லாண்டு போய் பாடிட்டு அப்படியே போய் வேயூர் தோழி பங்கன் அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டு போய் அப்படியே நவகிரகங்களை சுற்றி, எப்பா ராகு பயிற்சி ஆகுது, சனி பயிற்சி ஆகுது, gru peyarchi ஆகுது, யார் வேணால் எங்கே வேணால் வாங்கப்பா, நமக்கு மட்டும் நல்லது பண்ணுறக்கே வாங்கப்பா, அவ்வளோதான். எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வணங்கிட்டு பணி செய்து கிடப்பதே என் முதல் கடமை. இறைவா, நான் என் கடமையை சரியாக செய்கிறேன், எந்த இடத்திலும் நீங்கள் என்னை தண்டித்து விடாதீர்கள், நாம் மகிழ்ச்சியாகவே பயணிப்போம் அப்படின்னு சொக்கநாதருக்கு ஒரு வணக்கம், ரங்கநாதருக்கு ஒரு வணக்கம் தெரிவிங்க. அன்னைக்கு பசுக்களுக்கு உணவளிக்க விரும்புகிறவங்க உத்திரட்டாய natchathiram அப்படிங்கிறதுனால சனி பகவான் சனி பயிற்சி அப்படிங்கிறதுனால அன்னைக்கு வந்து நீங்கள் இந்த உளுந்தம் போட்டு அப்படின்னு சொல்கிறது நீங்கள் சனி பகவானுக்கு கொடுக்கலாம். உளுந்தோட வேஸ்டேஜ் நீங்கள் உளுந்தம் போட்டு வாங்கி பசுமாட்டுக்கு தானமாக கொடுக்கலாம். பசுக்களுக்கு உணவளிப்பது அன்னைக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் நீங்கள் நல்லபடியாக போய் வணங்கிட்டு வாங்க. அன்னைக்கு திருவனந்தபுரத்தில் thithi கொடுப்பது மிக மிக சிறப்பான விஷயம். எல்லோருக்கும் thithi கொடுப்பதற்கு சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். நீங்கள் தேவைப்பட்டவங்க திருவனந்தபுரம் பரசுராமர் கோயிலுக்கு நம்ம வீரமணிக்கும் மகேந்திர சாருக்கும் ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே வந்து கலந்துக்கோங்க. மிக மிக சிறப்பாக இருக்கும். அதில் வந்து நம்ம தமிழில் ஒரு பேட்ச் மட்டும் பண்ணுவோம். 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே தமிழில் ஒரு பேட்ச் பண்ணுவோம். அதில் வந்து நம்மக்கிட்ட புக் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து சிறப்பாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க, நம்ம நல்லபடியாக பயணிப்போம். சனி பகவான் வந்து நமக்கு நன்மையே செய்யட்டும், வாழ்க்கை வளமே பெருகட்டும். என்னப்பன் சொக்கநாதனும் ரங்கநாதனும் அதற்கு அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabananthar.